வணக்கம் நண்பர்களே, DEVentures-க்காக மீண்டும் ஒரு முறை செந்தில் தேவராஜ். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க நம்முடைய செஞ்சிக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவில் இருக்க ஒரு அழகான கிராமமான மண்டகப்பட்டு என்ற ஊருக்கு போக போகிறோம். அந்த ஊரில் என்ன சிறப்பு, ஏன் அந்த ஊருக்கு போகிறோன்றது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். செஞ்சி விழுப்புரம் சாலையில் ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஊர் தான் மண்டகப்பட்டு. காஞ்சியை ஆண்ட மகேந்திர பல்லவர் முதல் முதலாக குடவரை கோயில்கள் மகாபலிபுரத்துக்கு முன்னாடி அமைத்த குடவரை கோயில் எதிரானா அது மண்டகப்பட்டுன்ற இந்த கிராமத்தில் இருக்க குடவரை கோயில் தான். மகேந்திரவர்மர் காஞ்சியை ஆண்டது வந்து கிபி ஆறுநூறுலேருந்து அறுநூற்றி முப்பது வரலாம், அதாவது ஏழாம் நூற்றாண்டோட முற்பகுதி. அந்த நேரத்தில் இங்கே அமைக்கப்பட்ட இந்த கோயில் தான் முதல் குடவரை கோயில்னு அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். ஆனால் இதற்கு முந்தைய கோயிலாக பிள்ளையார்பட்டியும் சொல்கிறாங்க. இது ரெண்டுத்தில் எதுன்றது இன்னும் ஒரு சர்ச்சையாகவே இங்கே தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த கோயில் வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மூணு பேருக்காகவும் அமைக்கப்பட்ட குடவரை கோயில் இது. அந்த கோயிலை தேடி தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்க இந்த இடத்த நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ரொம்ப ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குது இந்த இடம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மகேந்திர பல்லவரோட தலைமைச் சிற்பி இந்த ஊரில் வந்து பார்த்துட்டு இங்கே இருக்க இந்த அற்புதமான பாறைகளை பார்த்து கவரப்பட்டு இந்த பாறையில் தான் மூன்று கடவுள்களுக்கும் கோயில் அமைக்கணும்னு அவருக்கு ஆசை வந்திருக்கு. அதை மகேந்திர பல்லவர்கிட்ட சொன்னதால் இந்த இடத்துல சுற்றி அலைஞ்சிருக்காரு. அப்போ கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த ஒற்றை பாறை. ஆறுநூறுகளின் துவக்கத்தில் இந்த குடவரை கோயில் படைக்கப்பட்டிருக்கிறது. இதனோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, முன் மண்டபம் ஆகம விதிப்படி ஒரு படி கீழே இருக்கும். அடுத்த கட்டத்தில் இருக்க அர்த்த மண்டபம் ஒரு அரை அடி உயரத்தில் இருக்கும். அதுக்கு அப்புறம் இருக்க கருவறை இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்க நாலு தூண்கள், இந்த நாலு தூண்களும் பார்க்கறதுக்கு ஆக்சுவலாக ரெண்டு தூண் தான் இங்கே இருக்கிறது. உள்ள பின்னாடி ரெண்டு தூண் இருக்கும். முன்னாடி இருக்கிற தூண்களும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி முழு தூண்களாகவே இருக்கும். இந்த ரெண்டு துவாரபாலருக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் முழு தூண்களாகவே இருக்கும். இங்கே இந்த தூணில் இருக்க கல்வெட்டு அவருக்கு விஸ்தர் சித்தர்னு ஒரு பேர் இருந்ததையும் இந்த கல்வெட்டு உறுதிப்படுத்துது. உள்ளே இருக்க மூணு கருவறையிலையும் இப்போ எந்த சிலைகளும் இல்லை. ஆனால் சிலைகள் இருந்ததற்கான அடையாளம் இருக்குது. குடவரையாக இல்லாமல் தனி சிலைகளாக இங்கே இருந்திருக்கு. அதே போல் கதவு அமைத்ததற்கான அடையாளங்களும் அங்கே இருக்குது. பார்வையிட வர மக்களும் அதே போல் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டும் இது மேலே கொஞ்சம் கேர் எடுத்து இந்த இடத்த பாதுகாத்தா எதிர்கால சந்ததிக்கு இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்.
மண்டகப்பட்டு மட்டும் இல்லை, இதுக்கு அருகில் இருக்க வேறு சில கிராமங்களில் கூட அதே காலத்தில் உருவாக்கப்பட்ட சிவன் கோயில்கள் நிறைய இருக்குது. அவ்வளோ அழகான கோயில்கள் அதெல்லாம். ஓகே நண்பர்களே, தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அழகான கிராமத்தை சுற்றி பார்த்து ஒரு வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்ட திருப்தியோடு நம்ம இங்கிருந்து கிளம்புறோம். தொடர்ந்து டெவெஞ்சர்ஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில் தேவராஜ்.